பாரதியாருக்கு கூட இந்த மாதிரி ஒரு குணம் உண்டு. கடையத்துல இருக்கும்போது என்ன பண்ணிருக்காரு, இந்த முரசு அடிச்சுதான் கிராமத்துல எல்லாம், இன்னைக்கு நிறைய கிராமத்துல ஒரு அறிவிப்பு செய்யணும்னா முரசு அடிச்சுட்டு ஒருத்தர் வருவார். அவர் கையில கொஞ்சம் காசு கொடுத்து, நான் சொன்னேன் ஊர் முழுக்க முரசு அடி, சாகாமல் இருப்பது எப்படி அப்படின்னு பாரதி உபதேசிக்க போறான் அப்படின்னு எல்லாருக்கும் போய் சொல்லு அப்படின்ட்டார். அந்த முரசு அடிக்கிறவன் டிங் டிங் டிங்னு எல்லாருக்கும் போய் ஊர் மக்கள்லாம் கவனிங்க, சாகாமல் இருப்பது எப்படின்னு பாரதி உபதேசம் செய்ய போறான், எல்லாரும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வாங்கன்ட்டாங்க. ஊர்க்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க. என்ன இருந்தாலும் ஒரு கவிஞன் கொஞ்சம் கிறுக்கை மாதிரி நடந்துக்கிட்டாலும் அவன் ஒரு பெரிய ஆள் தான், ஏதாவது சொல்லுவான் அப்படின்னு நினைச்சு எல்லாம் அவர் வாசலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. திண்ணை மேல ஏறி நின்னு பாரதியார் சொல்லுகிறார், சாகாமல் இருப்பது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வந்திருக்கிறீர்களா? ஆமா பாரதி, ஆமா ஆமா. சாகாமல் இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் சாகாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் உயிரோடு இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறீர்களா? உயிரோடு இருப்பது என்றால் என்ன தெரியுமா? அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்காமல் இருக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு அடுத்தவனுக்கு உதவி செய்ய வேண்டும். நல்ல சிந்தனையோடு இருக்க வேண்டும். இது எதுவுமே உங்களிடம் இல்லை, நீங்கள் என்றைக்கோ செத்து விட்டீர்கள், போய் வாருங்கள் அப்படின்ட்டான். இவன் பேச்ச கேட்டு வந்தோம் பாருங்க அப்படின்னு போயிருக்கிறாங்க. இப்ப வாழ்க்கையிலே நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும். இந்த சமூகத்தை நேசிக்க